ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நாம் வெஜிடபிள் மட்டன் குழம்பு, வெஜிடபிள் இறா குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு தான் கண்டிப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பலாக்காயை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ண அப்புறம் இந்த தோலை வந்து இப்படி ரிமூவ் பண்ணிக்கணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வச்சு நம்ம கட் பண்ணணும் அந்த தோலை. சின்ன சின்னதாக பலாக்காய் வந்து கடையில் நமக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். நிறைய இடத்துல வந்து பார்த்துருப்பீங்க, குட்டி குட்டி சைஸில் விற்பாங்க. ஆனால் பழுத்திருக்காது. இதை வந்து கட் பண்ணுறது கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதனால் நல்லா கத்தி வந்து ஷார்ப்பான கத்தியை இந்த மாதிரி பிடிச்சிட்டு கட் பண்ணுங்கள். நான் வந்து கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டதுனால வழவழன்னு இருக்குது. அதனால் வந்து இப்படி துணியை வச்சு கட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கத்தியிலேயே சரி அருவாமனையிலேயே சரி எதில் கட் பண்ணாலும் அதில் எண்ணெய் வந்து நல்லா தடவிடுங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி பீசஸில் குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்படி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கணும். அடுப்பு மேலே ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க பலாக்காய் எல்லாத்தையும் இதுக்குள்ளே சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேருங்க. அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் சேர்த்து இதை வந்து ஒரு ஒரே ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து ஜஸ்ட் லைட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் வள போட்டுக்கலாம். இப்போ இதை வேக வச்சு எடுத்து ஓரமாக வச்சுட்டு அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு நான் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்து இந்த குழம்பு செய்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, உங்களுக்கு உருளைக்கிழங்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம நார்மலாக எப்படி செய்கிறோமோ அந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சுக்கலாம். உருளைக்கிழங்கை நல்லா எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்த அப்புறமா அதே கடாயில் எண்ணெயில் வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயத்தை மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி அதில் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கின அப்புறமா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். நான் வந்து வெறும் இஞ்சி பூண்டு அதை மட்டும் அரைச்சி இதில் சேர்க்குறேன். இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கதக்கி நல்லா வந்து இந்த மசாலா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும். கொஞ்சமாக ஜஸ்ட் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இந்த மசாலாவை நல்லா கலந்து இப்படி எண்ணெய் வந்து நல்லா தெளிஞ்சு வெளியே வந்த அப்புறமா மஞ்சத்தூள் கொஞ்சம் மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கணும்னா அந்த கலர் வந்து குழம்புக்கு நல்லா வந்து கொடுக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கணும். தனி மிளகாத்தூளாக இருந்தால் நீங்கள் இந்த இடத்துல சேர்த்திங்கன்னா அந்த கலர் வந்து கொஞ்சம் நல்லா வரும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வரணும். தெளிஞ்சு வந்த அப்புறமா இதில் தக்காளியை சேர்த்துக்கலாம். நீங்கள் அரைக்கும் போது தக்காளியும் சேர்த்து அரைச்சிக்கலாம்னா அரைச்சிக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி செய்வீங்கன்னா நான் வந்து தக்காளியை தனியாக வந்து சேர்த்துருக்கேன். தக்காளியை சேர்த்து நல்லா வந்து கொஞ்சமாக வதங்கின அப்புறமா நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்கு எண்ணெயில் வறுத்தது, அதுக்கப்புறம் பலாக்காய் வந்து நம்ம வேக வச்சு எடுத்தது, இது எல்லாத்தையும் இதில் சேர்த்து நல்லா வந்து வதக்கலாம். தக்காளியோடு சேர்ந்து இது எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்படி வதங்கும் போது இதோட கூட நம்ம தனியாத்தூள் சீரகத்தூள் சேர்ப்பீங்க அப்படின்னா நீங்கள் அந்த அந்த மசாலாவை இங்கே சேர்க்கலாம். சிக்கன் மசாலா சேர்ப்பீங்கன்னா இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். உப்பு சுவைக்கேற்ற மாதிரி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இதில் சிக்கன் மசாலா இல்லை மிளகாத்தூள் என்ன மசாலா நீங்கள் சேர்த்து குழம்பு செய்வீங்களோ அதை இங்கே சேருங்க. நான் வந்து சிக்கன் மசாலாவும் கூடவே கொஞ்சம் கரம் மசாலா ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்த அப்புறமா நம்ம வேக வச்ச தண்ணி இருக்குது இல்லைங்களா, பலாக்காய், அந்த தண்ணியை இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு இந்த இடத்துல நீங்கள் தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு இறக்கணும்னா சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ அடுத்து இறா குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு பன்னீர் வந்து துருவி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சென்னா சென்னா வந்து ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம சேனலில் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. ஜஸ்ட்டு பால் கொதித்த உடனே எலுமிச்சை பழ சாறு போட்டோம்னா அது திரிஞ்சு வரும். அந்த தண்ணியை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பால் வந்து கட்டி கட்டியாக இருக்கிறத எடுத்தோம்னா அதான் வந்து சென்னா. அதை வந்து எடுத்துகிட்டு அதில் ஒரு வேக வச்ச உருளைக்கிழங்கு, ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு இதில் நாம் கொஞ்சம் மசாலா ஐட்டமும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்தோம்னா இதுக்குள்ளே வந்து டேஸ்ட்டு நமக்கு கொடுக்கும். நம்ம இறாலில் வந்து இதெல்லாம் நம்ம சேர்த்து செய்ய முடியாது இல்லைங்களா? ஆனால் இப்படி vegetarian இல் வந்து செய்யும்போது நம்ம மசாலா வந்து ஆட் பண்ணிவிட்டு செஞ்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதை கெட்டியாக ஒரு டோ மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். சாஃப்டாக கடலை மாவு சேர்த்தோம்னா இது கொஞ்சம் கிறிஸ்பியான பன்னீராக வரும். இதில் வந்து மைதா மாவு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சாஃப்டான ஒரு டெக்ஸ்சரில் இறால் வந்து வரும். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு சூப்பரான ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா நான் வந்து கெட்டியாக இந்த மாதிரி கொண்டு வந்துட்டேன். இப்போ இதை கையில் வந்து சின்ன சின்ன பீசஸாக எடுத்து நம்ம வந்து உருட்டி இதை பன்னீர் மாதிரி நல்லா ரெடி பண்ணி இதை எறா போல் செய்யலாம். இப்படி கையில் வச்சு உருட்டின அப்புறமா சின்ன சின்ன கோடு மாதிரி இப்படி போட்டுட்டு இதை ஒரு சுற்றி சுற்றி வச்சோம்னா அவ்வளோதாங்க. பன்னீர் நமக்கு வந்து அப்படியே இறால் போல் இது சூப்பராக வந்துடும். பார்க்குறதுக்கு இறா மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் அந்த மாதிரி செஞ்சுட்டு அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு எண்ணெயில் போட்டு இதை பொரிச்சு எடுத்துடலாம். நீங்கள் வந்து அப்படியே பொரிச்சிட்டு கூட இதை குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். நல்லா பொரிச்ச இறா மாதிரி கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து குழம்பு செய்யும் போதே எப்போவுமே இந்த மாதிரி பொரிச்சு செ குழம்பு செஞ்சு பழக்கம். அதனால் வந்து இந்த மாதிரி செய்கிறேன். எண்ணெயில் வறுத்துட்டு குழம்பு செஞ்சால் இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து அப்படியே ராவாக வந்து எடுத்து குழம்புல சேர்த்தோம்னா அந்த டேஸ்ட் வந்து பன்னீர் மாதிரி நமக்கு அந்த டேஸ்ட்டு வந்துடும். அதனால் இறா போல் வரணுன்னா கண்டிப்பாக எண்ணெயில் ஜஸ்ட் லைட்டாக வறுத்துட்டு, இப்போ நம்ம எப்படியும் வெங்காயம் அதெல்லாம் வதக்கிறதுக்கு எண்ணெய் சேர்ப்போம் இல்லைங்களா, அந்த எண்ணெயிலேயே சேர்த்து நீங்கள் வறுத்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் இதில் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மசாலாவை ஆட் பண்ணி நம்ம குழம்பு செய்ய போகிறோம். இப்போ இறால வந்து ரெண்டு பக்கமும் நம்ம நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு vegetarian இறா குழம்பு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்த அப்புறம் பார்க்குறதுக்கு இப்படி தாங்க இருக்கும். இறாலை நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்த மாதிரி. இப்போ உருளைக்கிழங்கு நான் வந்து எண்ணெயில் வறுத்து எடுக்கிறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் உருளைக்கிழங்கு ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து ஜஸ்ட் லைட்டாக வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதே எண்ணெயில் உருளைக்கிழங்கையும் லைட்டாக வந்து எண்ணெயில் வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த எண்ணெயில் நம்ம ஒரு பிரியாணி இலை சேர்த்துட்டு கொஞ்சம் பட்டை சேர்த்து இதில் ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை ஆட் பண்ணி நல்லா வந்து இந்த மாதிரி கொதிக்க விடலாம். ஃபுல்லாக வந்து எண்ணெய் வெளியில் தெளிஞ்சு வர அளவுக்கு நம்ம இதை கொதிக்க விட்டுக்கணும். இதில் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, உப்பு, சமை டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லா மசாலாவை ஆட் பண்ணி இந்த மசாலாவை நல்லா வந்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி நல்லா வெளியே வந்த அப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கா இருந்தாலும் சரி, எண்ணெயில் வறுத்து எடுத்து வச்ச உருளைக்கிழங்கா இருந்தாலும் சரி, எது வேணால் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் டெக்ஸ்சர் வந்து கொஞ்சம் அதிகமாக குழம்பு வேணுன்ற அளவில் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் திக்காக வந்து ட்ரையாக செய்யணும்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஏற்கனவே நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து எண்ணெய் இந்த மாதிரி தெளிஞ்ச பிறகு உருளைக்கிழங்கு ப்ளஸ் நம்ம வறுத்து வச்சுருக்க இறாவையும் இதிலேயே போட்டு நல்லா கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கணும்னா சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுங்க. நம்ம ட்ரையாக வந்து ரெடி பண்ணணும்னா தண்ணி கம்மியாக வச்சு மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இந்த மாதிரி vegetarian இறா குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதில் உங்களுக்கு எல்லா ப்ரோட்டீனும் கிடைக்கும். நமக்கு டெய்ரி ஃபுட்டில் இருக்கிற ப்ரோட்டீன் வந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பன்னீர்லாம் வச்சு செய்யும்போது ஒரு ஹெல்தியான ஃபுட்டாக இருக்கும். பாலில் வந்து செய்யும்போது குழந்தைங்களுக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.